ஹாய். ஹாட் வாட்டரை இதுக்குள்ள அவதான் கார் ஓடினது. மாலவி ரீமேக்ஸ் எலிவேட்டோட hair cap, Lishani's nails.
Oh my God, I wish I am there.
Yeah, now these and side comment.
And side comments, of course, why not? Side comments இன்றைக்கு கூட்டிக் கொண்டு வரையில நாங்கள். ஹாய், ஹலோ, வணக்கம். அமெரிக்காவில் இருந்து உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. வாங்க, இன்றைக்கு காணொலிக்கு போவோம். இந்த காணொலியில் நாங்கள் நின்ற ஹோட்டலையும் அதை சுற்றியுள்ள பகுதிகளையும் தான் பார்க்க போறீங்க.
Nine.
பாவமா இருக்கு ரெண்டையும் பார்க்க டயர்டா.
Home to Suite by Hilton, இங்கே தான் நிற்க போகிறோம் நாங்கள் இன்றைக்கு. சூப்பர் இது.
ஏன்னா டுவெண்ட்டி டாலர்ஸ் மார்னிங் வரும் இல்லை?
யா, அதான்
Coffee all the time twenty four seven எடுக்கலாம் இல்லை? ஹாட் சாக்லேட் காஃபி எல்லாம் இதில்.
இங்கே. ஆ, அப்போ அதில் எடுப்பலாம்.
இப்போ எடுத்தோண்டு போகலாம் நாங்கள் போய்.
ஆ, வந்தெடுப்போம்.
மேபி கேம் இங்கே இருந்து பார்க்குறதுக்கு தானே இதை
ம்
Not yet. There's no password.
Hotel எல்லாம் ரெடி. நாங்கள் வந்து எங்களோட லக்கேஜுகளை எடுக்க போகிறோம். லக்கேஜ் எடுத்துக்கொண்டு தான் அது விளையாட்டு இருக்கு. என்ன சாந்தி அக்கா?
யா,
ஆ,
நீங்க ஒரு டயர்ட் இல்லாத லேடி, ஸ்மார்ட் லேடி.
நாங்கள் இப்போ வந்து லக்கேஜுகள் எடுக்க போகிறோம். அதுக்கு பிறகுதான் நான் என்ன கொண்டந்த நான் இந்த சூக்கேஸுக்குள்ள வச்சேன்னு பார்க்க போகிறீங்க நீங்கள். அந்த
பாருங்க, நாங்க ஒரு நாள் நிக்கிறதுக்கே எவ்வளவு பேக் வந்து.
வெஹிக்கிளில் நாலு பேக், ஒரு பேக் என் பூ பேக். எப்படி சாந்தி அக்கா என் லக்கேஜ் பிடிச்சிருக்கோம்?
நைன்
நான் என்ன போல வடிவா இருக்கும்?
ஏன் உங்களையும் பார்க்க வழி வேறு. நாங்க உங்களோட அந்த வா ஆனா சிலுப்பரம் விட்டுட்டு போகணும்.
இதுக்குள்ள என்ன கொண்டா
ஒரு நாளைக்கு எல்லாத்தையும் கீழே ஏற்றி இறக்குறது என்ன?
சாணி
சிலுப்பரமா ஓ you want stay the
புள்ள தாங்கோ, பாவம் தேடாம நான் புள்ளைய கொண்டு வேலை வேண்டிச்சு.
சீச்சி அவன் உமண்டா போகும்.
Mommy, Mommy, look.
You want to bring this one?
I want slipper.
You want slipper?
நாங்க வந்து காலமே பதினோரு மணிக்கு ரங்கோணும் என்ன? ஆ சாந்தி அக்கா, காலமா பதினோரு மணிக்கு.
Huh?
சாந்தி அக்கா, நீங்க பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ரெடியோ?
Breakfast சாப்பிட்டு.
ஆ, சாந்தி அக்கா களைச்சு போய் நிக்கிறா. சாந்தி அக்கா ஆஃப்கோர்ஸ் அவ தான் கார் ஓடினது, அப்ப களைச்சிட்டா சாந்தி அக்கா. மாலவி என்ன மாதிரி? How are you? How's everything? We miss Nandhiya and nuts. என்ன
Yeah, now these And side comment.
And side comments, of course, why not? Side comments இன்றைக்கு கூட்டிக் கொண்டு வரையில நாங்கள். மணிசாந்தி அக்கா, இதுதான் எங்கட ஹோட்டல் பாருங்க. ஹோட்டல் நல்ல நீட்டாக இருக்குது, நல்ல சர்வீஸ், கஸ்டமர் சர்வீஸ் இந்த ஹோட்டலில் ஃபைவ் ஸ்டார். நல்ல கஸ்டமர் சர்வீஸ் எங்களுக்கு பிடிச்சிருந்தது. இந்த ஹோட்டலில் வந்து நாளைக்கு ரூம் இல்லையாம். அப்போ தாங்களே பக்கத்தில் இருக்கிற ஹோட்டலுக்கெல்லாம் கால் பண்ணி கேட்டவ. எவ்வளோ ஒரு நல்ல இது என்ன. மாலவி நிற்கிறா, ரெடியாக நிற்கிறா. எல்லாம் எடுத்து கொண்டு போக போகிறோம்.
பசி இல்லை, வயிறு இப்போ உட்காந்து சாப்பிட்டு என்ன
Can I join you?
Of course, why not?
Oh, same floor.
Oh yeah.
Oh, hi.
I'm a I'm a YouTuber.
<laughs>
You're gonna be on the YouTube. Is that okay?
Yeah, sure, why not?
Why not? Who cares, right? <laughs> So we have a new friend here. What is your name?
Anthony.
Anthony.
Yes.
Oh, nice name. <laughs>
Yes. I'm here to work on the Buffalo Bills Stadium.
Oh stadium.
Oh, okay. Nice.
Enjoy enjoy your stay.
Thank you. Yeah.
You got it?
Leave him.
Yeah, you can.
He have to go.
காட்டுங்க.
இதுதான் எங்களோட key.
இதுதான் எங்கட கீ. அதில் பிடிக்க இப்படியே திறக்கும். இந்தியாவில் இவ்வளவும் ரூம்ஸா, இவ்வளவும் இப்படியே நேர போகிறோம். எங்கட வந்து முன்னூற்றி நாலு.
See, welcome to Yalini அங்க வந்து எடுங்க டிவியில.
ஆ
Welcome to your உங்களோட ஃபேவரட் பாட்டு.
ஓ
ஆமா, டிவியில போடுவாங்க அதுதானே.
எப்படி ஆக்கலாம்?
அப்படித்தான், அதால தானே நானும் இங்க திருப்பி வர போறேன்னு சொன்னேன்.
ஆ கொடுத்த காசுக்கு Welcome யாழினியாம் பாருங்கோ, welcome யாழினியாம். இங்க இருக்கிறவ எல்லாரும் இது எந்த கிரெடிட் கார்டில் கொடுத்ததால எனக்கு welcome சொல்லினோம். ரூமை பாருங்க, மாலை லைட்டை போடுங்க.
ஹோட்டல் அப்படித்தானே.
ஆ சாந்தியாக்கா யார் என்ன பாத்தீங்களே, காலுக்கு மேல காலை போட்டுக்கொண்டு ஆள் இருக்கிறா.
டாய்லெட்ல சாண்டி கிடமை கவுண்டு போச்சு.
ஆ இது ஒரு அன்பிளான்டாக தான் நாங்கள் வந்தது. Lishani, do you like the hotel? Yeah yeah yeah
Yeah, and also, and also come here. Sofa bed.
yeah sofa bed. Malavi, I okay? Dish washer எல்லாம் இருக்குது. ஆ நாங்கள் இதில் எல்லாம் ஃப்ரிட்ஜு, இதில் வந்து மைக்ரோவேவ் எல்லாம் இருக்குது.
ஃப்ரிட்ஜ்
சூடு காட்டி சாப்பிட்றதுக்கு, யார் சூடு காட்டி சாப்பிட்றது, கப்புகள் எல்லாம் இருக்குது. இது ஃப்ரிட்ஜ் இருக்குது. ஓ ஃப்ரீசர்.
சூடாக்கி சாப்பிடதான் ஆமா, அதுக்கு தான் இது கொண்டு வந்தோம்.
ஓ
அதுதான்.
ஓ யா
அந்த வாஷ்ரூம் இருக்க எடுத்துட்டு
ஃப்ரீசர் இருக்கு. Now say hi. Washroom வந்து ஸ்பாட்லெஸ் க்ளீனாக இருக்குது, நல்ல வடிவாக இருக்குது. ஷாம்பூ எல்லாம் இருக்குது.
And the, sh- the shower.
இதுக்கு இதுதான் ஷவர், ஷவர் ஏரியா.
யார்
Ah, all the credits go to வேற யார் தெரியும் தானே இந்த வியூவர்ஸ் காரண்டு.
ஆ
ஆ, சாந்தி அக்கா தான். கோ yeah.
And this is bag and right here.
இதுக்குள்ள வந்து இந்த மணிக்கூடு சாக்ஸுகள் எல்லாம் வச்சேன் நான். அப்போ அவசரத்துக்கு எனக்கு எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
Salman, no, use the phone.
என் ஜுவல்லரியல் இப்படி தான் வச்சு கொண்டு வந்தேன் நான். இந்த முறை நான் கணக்கை கொண்டு வர இல்லை. ஏனெண்டா நாங்கள் நாளைக்கு ரெண்டு நாள் தான் நிற்க போகிறோம். அதால் இப்படித்தான் கொண்டு வரேன் நான். இதுக்குள்ள இப்படி சுற்றினா ஒன்றும் டேமேஜ் ஆகாது. இப்படியே போட்டுட்டு இப்படியே போட்டு இதுக்குள்ளே வச்சு விட்றேன் நான். அது சண்டை பாட்டுக்கு இருக்கும். இப்படியே பூட்டி போட்டு ஆல்வேஸ் என் மணிக்கூடு. மற்றது வந்து இது வந்து ஒவ்வொரு போச்சுக்குள்ளேயும் இது வந்து என் கேளர். இதுல வந்து நாங்க இங்க வந்து ஒரு நாள் தானே ரெண்டு இரவு நிக்க போறோம். அநேகமா ரெண்டு இரவு இல்லைன்னு சொன்னா இந்த ஹோட்டல் வந்து சரியான புக்டா இருக்கு. நாளைக்கு அது கேம் நடக்குதாம் இங்க. ஸோ அந்த புக்டால நாங்க சில நேரத்துல நாளைக்கு வந்து கனடா சைட் நிற்போம். இல்லைன்னு சொன்னா நாளைக்கு எல்லா இடமும் சுத்தி போட்டு நாளைக்கு வீட்டை போவோம். அது இன்னும் அன்டிசைடடாயே இருக்குது. சாந்தியக்கான கையில தான் அது எல்லாம் இருக்குது. எந்த கையில அதுகள் ஒன்றும் இல்லை. துவாய் துவாய் வந்து நான் இந்த பயணங்களுக்கு போறதுக்கு மெல்லிய துவாய் வச்சிருக்கிறேன். இதுதான் போன உடனே இந்தியாவில் யூஸ் பண்ணினேன் நான். பிறகு திருப்பி கொண்டு வந்து இங்கே யூஸ் பண்ணுறேன். இது இது வந்து இலங்கையில வாங்கினேன் நான். இலங்கை பயணத்துக்கு போயிருக்க டவல்கள் எல்லாம் நான் போய்க்கல மெல்லிய டவல். இது வந்து கனடாவில் வேண்டினது, கொஞ்சம் பெரிய டவல், பாத் டவல். இது வந்து மெல்லிசா இருக்கும். இப்ப எங்கேயாவது ட்ராவல் பண்ண போறோம்னு சொன்னால் பயணத்துக்காக பாவிக்கிறது இப்படி மெல்லிசா இருக்கும். பாத்தீங்கன்னா மெல்லிசு. இது இதுகள் தான் நான் கொண்டு வரேன் நான் ட்ராவல் பண்ண. என்னடா உங்களை எல்லாருக்கும் தெரியும், நான் வந்து கூட பயணங்கள் செய்யறதால இதெல்லாம் நான் வேண்டி வச்சிருக்கிறேன். அப்ப இதெல்லாம் நான் டெய்லி யூஸுக்கெல்லாம் பாவிக்க மாட்டேன். உடுப்பு வந்து எக்ஸ்ட்ராவா ஒரு ரெண்டு மூணு உடுப்பு வச்சேன் நான், சில நேரத்துல தேவைப்படலாம்ன்னுட்டு எக்ஸ்ட்ராவா.
Close the on really right by.
இந்த பேக் வந்து Clear back, இதுக்குள்ளதான் எல்லாமே இருக்குது. என்ற சோப்புகள், சீப்புகள், கண்ணாடிகள், கிரீம், சகலதும் எல்லாமே இதுக்கு தான் வைப்பேன். இந்த பேக் வந்து எங்க போனாலும் நான் கொண்டு போறது. இப்படி கிளியர் பேக் வந்து எங்க போனாலும் நான் இதை கொண்டு போயிடுவேன். இதுல வந்து எக்ஸ்ட்ராவா சன் கிளாஸ், எனக்கு சன் கிளாஸ் வேணும். ஸோ சன் கிளாஸ் அது இது லிப்டிக்குகள், மேக்கப்ஸா இதுகள் எல்லாம் இருக்குது. மேக்கப் சாரி ப்ரஷ்ஷுக்கெல்லாம் கவர் எல்லாம் போட்டு வச்சிருப்பேன். பட் ட்ராவலுக்கு போயக்குள்ள இதெல்லாம் எனக்கு சரியான முக்கியம். இப்போ சீப்பு, இந்த ஹேர் ஹேர் கேப். அது மட்டும் இல்லை, அடிக்கடி சில நேரம் த தலையிடி காய்ச்சல் வந்தால் எமர்ஜென்சிக்காக அட்வில் ஒன்று போட்டு கொண்டு வந்தனா சம்டைம் தேவைப்படும். எல்லாமே இதுக்கு தான் இருக்கும். இந்த கியூடிப் எல்லாம் சகலதும் இதுக்குள்ள வ- வச்சு கொண்டு போறது வைக்கிறது. பேஸ்ட்டுகள், க்ரீம், இந்த இதெல்லாம் we sun cream, sun cream, face wash, இது வந்து என்ன டெய்லி க்ரீம், இது வந்து ஷாம்பு, எல்லாம் சகலதும் இதுக்குள்ள இருக்கும். இந்த பேக்குக்குள்ள இப்படியே இதை தூக்கினா சரி தான். இது அஹ், நாளைக்கு பதினோரு மணி வரைக்கும் தான் இந்த கூத்து. இந்த பர்ஸுக்குள்ள வந்து எல்லாம் செப்பரேட் செப்பரேட்டா ஓரளவுக்கு செப்பரேட் செப்பரேட்டாயும் வைக்கிறேன்னா இதுக்குள்ள தான் என் லிப்டிக் எல்லாம் வச்சு கிடக்குது. என் லிப்ஸ்டிக் என்று சொன்னால் இது வந்து மேபிளின் மேபிளின் தான் நான் பாவிக்கிறது. எல்லாமே மேபிளின் தான். எல்லா கலர்லையும் மிக்ஸ் அண்ட் மேட்சா வச்சிருப்பேன். ஆஹ் எல்லாமே இப்படித்தான் வச்சிருக்கிறேன் நான். ஸோ நான் இப்போ வந்தா எந்த ஹோட்டலுக்கு போனாலும் இந்த பேக் வந்து இப்படியே தூக்கி கொண்டு போய் இப்படியே நான் வச்சிருவேன். இங்க இதுல வைக்கிறேன் நான். ஸோ எனக்கு தேவையானது எல்லாத்தையும் இதுல வெ- எடுப்பேன். போயக்குள்ள எடுத்து போட்டு வீட்டை கொண்டு போய் எல்லாத்தையும் கழுவி வடிவா காய வச்சு அடுத்த வெக்கேஷனுக்கு ரெடி பண்ணி வச்சிடுவேன். குட்டி பர்ஸ் வேண்டி வச்சிருக்கிறேன். அப்ப இதுக்குள்ள எல்லாத்தையும் ஆஹ், ஒவ்வொரு டைம் செப்பரேட் செப்பரேட்டா ஆக்குவேன். ஒவ்வொரு வெக்கேஷனுக்கும் ஒவ்வொரு மாதிரி பேக் பண்ணணும். ஆஹ் குடு- உடுப்புகளை வந்து ரோல் பண்ணினால் நல்ல. இப்ப சாந்தியக்கா வந்து எல்லாம் இது சாந்தியக்காண்ட சூக்கே. இது வந்து லிஷானின்ற.
என்னன்னா இது லிஷான் இந்த குளோத் பிஜாமா எல்லாம் இருக்குது. இந்த ரோல் பண்ணி வச்சா அப்படி ஜ- நிறைய வைக்கலாம் சின்ன இடத்துக்குள்ள.
ஓ நிறைய வைக்கலாம்.
இன்னும் இடம் இருக்கு.
இப்படியே நாங்க திறந்து இப்படியே வந்தோம்னு சொன்னால் இந்த பக்கம் வாஷ்ரூம் இருக்குது. இங்கால வந்து எல்லாம் மைக்ரோவே மைக்ரோவே இருக்குது. அங்கால பிளேட்ஸுகள் அதுகள் இருக்குது. இதுல வந்து டிஷ் வாஷர் இருக்குது. ஆஹ் இதுல வந்து கபர்ட் எல்லாம் இருக்கு. இதுல வந்து ஃபோக் cutlery இருக்கு.
Cutlery
ஃபோக்குகள், இந்த கரண்டியல், நைஃப் இதுகள் எல்லாம் இருக்கு. இதுல கிளாஸ் இருக்கு. இங்கால ஃப்ரீசர் மேல. சாந்தியகா நீங்க காஃபி குடிக்கிறேன்டா போயிட்டு வாங்க. இதுல வந்து ஃப்ரிட்ஜ்
முடிஞ்சது உங்களோட இது வீடியோ, அதுக்காக தான் வெயிட் பண்றேன்.
லேம்ப் அதுல இருக்குது. இது வந்து ஒரு சின்ன கபர்ட் ஏதாவது வைக்கலாம். இதுல வந்து டிவி அதுகள் எல்லாம் இருக்குது. உடுப்புகள் எல்லாம் கொஞ்சம் பரவி இருக்கு. சாந்தியக்கா எங்களுக்காக தண்ணி கொண்டு வந்தவா. Thank you very much.
ஒரு தரம் எடுத்தரில்லை, இது எனக்கு கவலைப்பட.
T V வந்து அதான் Welcome Yazhini என்று இருக்குது. என் யூடியூப் சேனலோட பேரும் யாழினி தான், நீங்க பார்க்கலாம். இதுல ஒரு சேர்ஸ் இருக்குது. இது வந்து சாந்தியக்கா எல்லாரும் லேப்டாப்புகள், எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக் ஐட்டங்களை எல்லாம் வச்சிருக்கணும்.
and the school stuff.
அவ சாந்திய கடை Back எங்க வைக்கிறது?
மாலவின் லேப்டாப், ஸ்கூல் ஸ்கூல் இது ஹோம்ஒர்க் எல்லாம் இதுல தான் செய்கிறவா. அயன் போர்ட் இருக்குது. Sorry, iron box, iron board, heater, என்ன ஹீட்டர், ஏசி எல்லாம் இதுல தான் வருது. இதை பார்த்தீங்கன்னு சொன்னா கேர்டன்.
இது வந்து கேட்டு நீங்க திறக்கலாமோ? இதுவும் திறக்கலாம்.
அது யா.
ஆ, அந்த மாதிரி ஏ இஞ்சால திறக்க வெளியில இருக்கு.
It's fun.
நாங்க தேர்ட் ஃப்ளோர்ல, எங்கட வந்து த்ரீ ஓ ஃபோர் என்ன இந்த ஹோட்டல். ஸோ மூன்றாவது ஃப்ளோர்ல நிக்கிறோம் நாங்க வந்து. இதுல வந்து மணிக்கூடு இருக்குது. ஸோ இந்த காலத்துலயும் மணிக்கூடு வச்சிருக்கணும். I think எல்லாம் எல்லாம் வைக்கலாம். இது வந்து லேம்ப் என்ன பியூட்டிஃபுல் லேம்ப்.
அப்புறம் லேம்பில் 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 நீங்கள் உங்களோட சார்ஜிங் வயர் இதுக்குள்ளேயே போடலாம்.
ஓ ஆ அப்ப லேம்ப்ல வந்து இதுகள் சார்ஜ் பண்ணலாம்.
யா.
ஆன் பண்ணி ஆஃப் பண்ணி சார்ஜரும் போடலாம். எங்களோட போனுகள் எங்களுக்கு இப்போ சார்ஜிங் தான் நிறைய. அப்போ அவைக்கு தெரியும் என்ன, ஒரு ஹோட்டல்ல வந்து நாலு பேர் நிக்கல, நாலு பேருக்கும் போன் இருக்கும், லேப்டாப் இருக்கும், வேற வேற கேமராவல் எலக்ட்ரானிக் ஐட்டங்கள் இருக்கும். இங்கே லிசானின்ற பியூட்டிஃபுல்லான ப்ளூ கலர் ஐபோன் சார்ஜராமா?
Yeah.
This is iPhone சார்ஜராம் லிசானின்ற.
ஒருக்கா போட்டு காட்டு.
Ah, she's gonna she's gonna show.
Wait, first, this my charger.
Yeah. Mm-hmm.
I have to put in here.
அதோட இந்த டேபிள் மாதிரி அதுக்குள்ள வைக்கலாம் போன் சார்ஜிங்.
Ah
And try the other way.
ஒரு தொடையில அவளை
Yeah.
There. And one sec.
அவள ரூம் ஒரு நாளைக்கு வந்து Video எடுக்கும்.
Yeah.
அப்படி என்ன எல்லாம் இருக்கு போன்லயே பெரிய
ah அப்ப நீ
It works.
It works.
ஆள் விடாலாம்.
Yeah. <laughs>
ஓகே. இது லிசானி பெட்டில் இருக்கிறா.
You guys.
இது வந்து லேம்ப். இங்கால ஃபோன். நாங்கள் வந்து ரிசப்ஷனுக்கு கீழே வந்து ஃபோன் தேவையண்டா ஃபோன் பாவிக்கலாம். இப்போ நான் வந்து இன்றைக்கு சாந்தியக்காவோட வந்ததால நான் கோயிலுக்கு வரைக்கல பஞ்சாபி போட்டு கொண்டு வந்தேன். நான் வளமையா வந்து நான் கோயிலுக்கு வரேன்டா சாரி தான் கட்டி கொண்டு வரேன். நான் அதுவும் ஹோட்டல்ல நின்று நாங்கள் வந்து வெளிக்கிட்டு வாரதுன்னு சொன்னால் வெளிக்கிட்டுட்டு நான் இந்த கண்ணாடியில தான் என்ன நானே பார்த்து ரசிக்கிறது. எல்லா ஹோட்டல்லையும் இப்படி ஒரு கண்ணாடியும் இருக்கும். அநேகமானதை நான் கொஞ்சம் லக்ஸரியானதுல
எங்கட வீட்டை இருக்குது டோர்ல.
ஆ டோர்லையா யா யா மெல்லிசா வேற இருக்கும்.
ஊர்ல கண்ணாடி மில்ல கண்ணாடி மெல்லிசாவும் இருக்கும்.
என்ன வேற மெல்லிசா காட்டுவீரா? சைட் கமெண்ட்ஸ் வந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும்னு நீங்க ஃபீல் பண்றீங்களே.
ஐயா அதான் நான் அப்போ கேட்டேன்.
ஆ மிஸ்ஸிங் சைட் கமெண்ட்ஸ்.
நான் ஏன் அவ கேட்கல.
இஞ்சால இருக்கா சாந்தியக்கா வேற சைட் கமெண்ட்ஸை பற்றியே கதைச்சு கொண்டு இருக்கிறா. எனக்கு நான் மேல போல நிக்கிறேன், என்ன பற்றி கதை இல்லையே என்ன?
மேல முன்னுக்கு நிக்கல சொன்னேன்.
தண்ணி திறந்தா தண்ணி வரும், கலாலாண்டு ஊத்துண்டுது தண்ணி. நன்றி சாந்தியக்காக்கு தான் எல்லா கிரெடிட்டும் போகும். என்னன்னு சொன்னா அவ தான் இந்த பிளானை ஆர்கனைஸ் பண்ணினவா. நான் கனகாலமா கதைச்சு கொண்டிருந்தது. ஆனா இப்ப திடீரென்று முந்த நாள் அப்படி கதைச்சு யாழினி வெள்ளிக்கிழமை போவோம்.
அவட கேமராவே மட்டும் ஒரே பண்ணுங்க.
ஆ இங்க லிஷானி வேற கேமரா
<laughs> This is
கேம
இது photo டக்குன்னு வரும் என்ன
my camera, the blue one.
உடனே வருமா?
photo.
ஆ
You want to take it of them?
Yeah, take the picture and show them how to get the picture right away.
Take a picture of them sitting.
No, it's only one person.
என்ன எடுக்க மாட்டாங்க உங்களுக்கு? ஓகே, ஒன் பர்சன் who பார்த்தீங்களா? Okay, take it.
Come.
இப்போ லிஷானி வந்து உடனேயே படம் எடுத்து yeah
I saw saw it the video. Wait, wait.
கொஞ்ச நேரம் எடுக்கும் டெவலப் பண்ண.
This that my Insta flame.
Yeah.
வேற இல்லை, படம் காட்டு.
மேடம் மேடம்
லோட் பண்ண, it
ஆ
load பண்ணு.
டெவலப் பண்ண வேணும்.
ஆ ஓகே ஓகே.
உடனே
ஸோ லிஷானி வந்து உடனே குயிக்கா உடனே படம் எடுத்து உடனே ஃபிலிம் ரோலாம்.
You have to turn other way. The picture come in the front side.
Uh, either way the, the load.
கொஞ்ச நேரம் வெயிட் பண்ண வேணும்.
இது எக்ஸ்பென்சிவ் இந்த ஃபிலிம் ரோல்.
என்னட்ட கிறிஸ்மஸுக்கு நந்து வாங்கினது.
This is my Insta flame for my camera. Three of them.
அப்ப இந்த ஃபிலிம் வந்து கேமராக்குள்ள போட் போட்டாதான் அந்த படம் வரும். Yeah.
Uh. <laughs> And then look, it's not clear. Mama said.
Oh, where is mine? It's coming?
Mm-mm, no.
Why, it's, it will take some time.
You, you should
Now let's see the pictures.
only this.
This one came out clear, right? Yeah.
This no.
This one's nice. Let's see that one.
No, show this one.
Oh, it just came out dark.
Yeah.
Yeah. சில நேரம் அதை வடிவா வேலை செய்யாது.
But I took yours.
Side கமெண்ட்ஸோட இப்போ கதை நடந்து கொண்டிருக்கு. Lishani texting someone, say hi to my oh
Look at Periyamma's hair. It's like Vadivel.
It's huge, Malavi.
It is big, yeah.
Malavi's
Man,
luggage. Malavi என்னென்ன கொண்டு வந்திருக்கா?
ninety-six.
ஒவ்வொருத்தரும் தங்களுக்கு தங்களுக்கு தேவையானது கொண்டு வந்திருக்கணும். மாலவி என்ன ஓ எல்லாம் கொண்டு வந்திருக்கிறா. இந்த இதுதான் நாளைக்கு போட போறேன். அப்ப நாளைக்கு போடுறத இன்றைக்கிறவே நாங்கள் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி தோட்டையும் அதோட சேர்த்து குத்தி வச்சு விட்டனண்டா காலம் எழும்பி நாங்கள் போடுறதுக்கு ரெடி. ரைட், இன்றைக்கு விடிய விடிய நாங்கள் கதை பேச போறோம். கதை.
Oh my God, I wish I am there.
You're lazy.
Me lazy? No, I'm not.
Yeah, they're fixing
நல்ல ஈரம்.
சாந்தியக்கா, என் தலை என்ன மாதிரி கிடக்கு?
It's nice. நான் குடி கொடுத்து தான் சமைக்கிறது. இல்லைன்னா எனக்கு சரியான
something.
Lishani's nails.
It's pink and blue, my favorite color.
Turn it, turn it.
யா, இதை விரிக்க இப்படியே பெட் மாதிரி வரும். சோபா பெட் வந்தாச்சு.
The pillow in the லாட்ஜில் under the so I think one more pillow there the down.
It's fine.
அவட பெட்ஷீட் எல்லாம் வாஷ் பண்ணி அவ தான் ஆர்கனைஸ் பண்ணுறது.
ம்
கிளீனிங் வைஸ் வடிவா பழக்கிட்டேன்.
மாலவி ரீமேக்ஸ் எலிவேட்டோட நிக்குது. Remax elevate.
நீங்கள் வரீங்க?
எனக்கு லிஷானி ஒன் வந்தா கூட்டிட்டு போங்க. நீங்க தனி.
Vishani, would you like to come or should I go alone?
Uh, I, I just, I just come.
Madhavi is coming downstairs. You just come? Okay.
Then you
நாங்கள் இப்போ இரவு வந்து பத்தரைக்கு ஹாட் சாக்லேட் குடிக்கிறதுக்கு கீழே ஹோட்டலுக்கு போக போகிறோம். எல்லாரும் குளிச்சு ரீஃப்ரெஷ் ஆகிட்டோம். இப்போ கீழே வந்து நாங்கள் போக போகிறோம். கீழே போகிறோம். இந்த பக்கத்தால் தான் போகிறது. எலிவேட்டரால் போகணும். ஸோ இந்த இருக்குது எலிவேட்டர், இந்த இருக்குது எலிவேட்டர். பட்டன் அமர்த்தி கீழே போகணும். ரைட், கிரவுண்ட் ஃப்ளோருக்கு போகிறோம். ஓகே, ஸோ எலிவேட்டருக்குள்ள நிற்கிறோம். இப்போ வந்து கிரவுண்ட் ஃப்ளோரை அமர்த்துறோம். கீழே போகிறோம். ஓலா மாதவி. இதுதான் இப்போ ஹலோவின் நடக்கிறதால ஹலோவின் டெக்கரேஷன். கிரவுண்ட் ஃப்ளோர் இதுதான். சாக்லேட், இது மில்க் சாக்லேட்.
கீழே எழுதி இருக்கு hot cocoa mix.
Oh yeah, hot cocoa mix hot chocolate make பண்ண போகிறோம். ஸோ இது வந்து ப்ரீமேட் அப்படியே இருக்குது. இதுக்குள்ள நாங்கள் உடைச்சி போட்டு கொட்டி போட்டு ஹாட் வாட்டரை விட்டால் ஹாட் சாக்லேட் ரெடி. இங்க பாருங்க, ஹாட் வாட்டரை இதுக்குள்ள இதில் வச்சுட்டு இப்படியே ஊற்றின மாட்டா ஹாட் வாட்டர் ஆவி வருது பாருங்க. இதில் வந்து இதால் கலக்குறது. கலக்கினோடனே நல்ல ஒரு ஹாட் சாக்லேட் ரெடி ஆகும். இந்த ஹோட்டலில் எனக்கு பிடிச்ச விஷயம் என்னென்னு சொன்னால், இருபத்தி நாலு மணித்தி அளவும் நாங்கள் வந்து கீழே இந்த டீ காஃபி அதுகள் எங்கட பாட்டுக்கு விரும்பின மாதிரி எடுத்துக்கொண்டு போகலாம். இப்போ கொஞ்சம் லேட்டாக வர ஆட்களுக்கு கொஞ்சம் டயர்டாக இருந்தால் டீ குடிக்கணுமெண்டா குடிக்கலாம். இதில் வந்து சார்ஜிங் பண்ணுற சார்ஜ் பண்ணுறதுக்கு இந்த ஃபோனுகள் லேப்டாப்புகள் சார்ஜ் பண்ணலாம், அதுக்கு வச்சிருக்கு. இந்த ஹோட்டலை பாருங்க. இது வந்து ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ஏரியா. முன்னுக்கு வந்து நிறைய கதிரிகள் எல்லாம் இருக்கும். காலமையில் வந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து ஹோட்டலோட இன்க்ளூடட், ஸோ ஃப்ரீயாக இருக்கும். நாங்கள் அதையும் பார்க்க போகிறோம் நாளைக்கு. அந்த பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டதையும் நாங்கள் வந்து இந்த இங்கே வந்து ஒரு நாள் தான் நின்ற நாங்கள், ஒரு இரவு. என்னென்னு சொன்னால் இந்த ஹோட்டல் வந்து சரியான பிஸி, ஃபுல்லாக போயிட்டுது. ஒரு ஒரு நாள் இரவுக்கு தான் எங்களுக்கு கிடைச்சது. எப்படி இருக்குன்னு பாருங்க, வடிவாக இருக்கு ரைட். கிட்டத்தட்ட முந்நூற்றி ஐந்து இந்த க அமெரிக்கன் டாலர் சார்ஜ் பண்ணப்பட்டது. நாங்கள் வந்து எங்களோட கனடியன் கிரெடிட் கார்டு தான் கொடுத்த நாங்கள். அதில் கனடியனுக்கு கன்வெர்ட் பண்ணி வருமென்று நினைக்கிறேன் பில் வந்து. அதின் விவரங்கள் இனி பில் வந்தால் தான் தெரியும். அமெரிக்காவில் முதலும் வேறு வேறு ஹோட்டல்களில் நின்று இருக்கிறேன். ஆனால் இந்த ஹோட்டல் எனக்கு நல்லா பிடிச்சிருந்தது.
Yeah.
இந்த கஸ்டமர் சர்வீஸ் எல்லாம் நல்லா இருந்தது.
Yeah.
நாங்கள் வந்து இப்போ நேரம் பத்து நாற்பத்தி ரெண்டு பத்து நாற்பத்தி ரெண்டுக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம் வந்துட்டு வெளியில் வந்த நாங்கள். ஒரு பயமும் இல்லை, எங்கட பாட்டுக்கு நாங்களே போய் பார்க்கலாம். அங்கால போனீங்கன்னா டிம் ஹோட்டன் அது இது எல்லாமே இருக்குது. ஆனால் அதெல்லாம் பூட்டிட்டு இப்போ ஏறாண்டா இரவு பத்து நாற்பத்தி மூணு இப்போ நேரம். அதால நாங்கள் சும்மா ஒரு எக்ஸ்ப்ளோர் பண்ணி ஒருக்கா நடந்து போட்டு மேலே போய் படுக்கணும். காலமாக பதினோரு மணிக்கு இந்த ஹோட்டல் விட வேணும். நாங்கள் சும்மா ஒருக்கா ஃப்ரெஷ் ஏர் எடுத்துக்கொண்டு வருவோம்ன்ட்டு வந்த நாங்கள். ஒவ்வொரு நிமிடத்தையும் வந்து சரியா பாவிக்கணும். வெக்கேஷன் வந்தா தனியாக ஹோட்டலுக்குள்ளேயே போய் அப்படியே நித்திர கொண்டுட்டு எழும்பி வார மாதிரி இருக்காம இந்த இடத்தை இந்த மூமெண்ட்டை எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னு சொல்லி போட்டு நாங்கள் எங்க போனாலும் இப்படித்தான். You enjoy? You okay?
Yeah.
Let me know if you are tired.
Hey.
Okay. Check in பண்ணலாம் த்ரீ பிஎம் மாலவி?
Yeah.
ஓ, மூன்று மணி, மத்தியானம் மூன்று மணியில இருந்து அடுத்த நாள் இரவு பதினொன்று மணி வரைக்கும் நிக்கலாம். ஆனா நாங்க செக்இன் பண்ணினது எப்ப? எட்டு மணியோ?
I know, yeah, எட்டு மணி.
யா, எட்டு மணி தான் செக்இன் பண்ணினாங்க. போறோம், அப்ஸ்டேர்ஸ்ல போக போறோம். இது வந்து எலிவேட்டர் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். In case of fire, elevators out of service, use exit stairs. ஆம், படியால போகட்டாம் காட்டி காட்டினோம். நெருப்பு அதுகள் வந்தால் எலிவேட்டர் மூன்றாவது ஃப்ளோருக்கு போறோம். லிஷானியை நீங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லிஷானிக்கு என்கரேஜ் பண்ணணும் என்று சொன்னால் அவள் ஒரு யூடியூப் சேனல் ஒன்று வச்சிருக்கிறா, லிஷானிஸ் கிச்சன் என்று சொல்லி. அவாக்கு கொஞ்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் வாட்ச் ஹவர்ஸ் கொஞ்சம் கொஞ்சம் பத்தாது. அவாக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறதுக்கு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் அவாக்கு போய் சப்ஸ்கிரைப் பண்ணி அவாண்ட சேனலையும் ஆதரவு தருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
முதல் வச்சனா அதுக்குள்ள ஒனியன் போட்டு காய்ச்சி வச்சது.
அதான் சித்தி செய்கிறது.
எது ஒனியன் போட்டாங்க கேஸ்டர் ஆயில் ஐயா.
ஓ, யா. சித்தி இந்த அஹ், தேங்காய் எண்ணெயும் காஸ்டர் ஆயிலையும் கலந்து அஹ், அணி யா, அதால கலந்து போடுறோம்.
கேஸ்டர் ஆயில் சரியான திக்தானே ஐயா. அப்போ
Bye bye.
Morning செய்தா it's nice. லிஷானிக்கு இப்போ வேணும்.
கேளர் வந்து அமேசானில் வாங்கினது, நல்ல கேளர். நான் வந்து படபடண்டு கேள் பண்ணி கொண்டு ஓடுறது எனக்கு ஒரு தரம் தேவையில்லை. இப்படியே இழுத்து போட்டு இப்படியே எடுத்து விடுவேன், கேள் பண்ணி நிற்கும்.
இவாண்ட வடிவா கேர்ள் பண்ணுது.
யா
வண்ட வடிவா கால் பண்ணது இல்லையா?
பண்ணுது,
பண்ணுது. யா
உங்களுடைய ரெண்டு ஸ்டெப் எடுத்து கால் பண்ணணும் நீங்க.
கொஞ்சம் கொஞ்சமாக எடுக்கணும். வேண்டாம் எனக்கு அடத்தி.
இல்ல மேல கொஞ்சத்தை எடுத்து போட்டுட்டு ஊழ்வேன், கீழே செய்துட்டு பிறகு அடுத்த ஸ்டெப் போட வேணும்.
யா அப்படிதான் செய்கிறேன்.
அப்பதான் நிற்கும்.
இந்தா சத்தம் கேட்க இப்படி எடுக்க, இங்கே பாருங்க இப்படி கேள் பண்ணுதாண்டு.
பட் ஸ்ப்ரே பண்ணினா நைஸா நிற்கும்.
அப்படியே கேள் பண்ணினா சரி, சூப்பர். இப்படி எடுத்து விட இங்கே பாருங்க என்ன மாதிரி கேள் பண்ணுதாண்டு. கேள் பண்றேன். அடிக்கடி கேள் பண்ணினாலும் கூடாது. ஆனா லிஷானிக்கு தான் நான் ஃபர்ஸ்ட் டைம் கேள் பண்றேன் என்ன மாலவி சொல்லுறா. ஏன்னா நான் எனக்கு தான் நான் வலிக்கிட்டு கொண்டு போறது.
மாலவி தனக்கு தானே செய்வதான்.
மாலவி தனக்கு வலிக்கிடுவா, தான் வலிக்கிடுவா. நான் அதுக்கு இன்வால்வ் ஆகுறது இல்லை.
How you get that?
Okay.
Let's see அம்மா.
Wait, I
யா வடிவா இருக்கு.
ஆ என்ன மாலவி?
வடிவா இருக்கு.
Of course, who did it? I did it.
ம்
ஆ
Lishani okay.
நீங்களும் எங்களை சொல்லுங்க.
Papa, my Lishani, let's see.
wait a minute.
Oh yeah, it's nice.
I have a picture.
இவ்வளவு நேரம் இந்த காணொலியை பார்த்ததுக்கு நன்றி. மீண்டும் மற்றும் ஒரு அழகான காணொலியில் சந்திப்போம். வணக்கம் லிஷானி, வணக்கம் சொல்லுங்க.
வணக்கம்.